என்று சொன்னீரே, அதன்படியாய் ஆண்டவர் எல்லா கடன் பிரச்சனையும் நீக்குங்க. பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே, பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை செய்யுங்க, குடி பழக்கத்திலிருந்து விடுதலை செய்யுங்க, போல எல்லா அசுத்த பழக்க பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை செய்யுங்க. ஒரு பரிசுத்த வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரட்டும் அப்பா. சாபங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே, கொடிய சாபங்கள் எல்லாம் இயேசுவே உங்க நாமத்தினால நீங்கட்டும். இப்பொழுதே இந்த சத்தத்தை கேட்கிற உங்க மகன் மேல, உங்க ஆண்டவரே உங்க மகன் மேல உங்க வல்லமை வருவதாக. எல்லா பிசாசின் கிரியைகளும் ஆண்டவரே இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால நீங்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஆசீர்வதிக்கிறோம். ஒரு ஆசீர்வாதம் இந்த நேரத்துல இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவரே அவர்கள் மீது வருவதாக, அவர்கள் வீட்டில் மீது உங்க வல்லமை வருவதாக அப்பா. சந்தோஷம் சமாதானம் இயேசுவின் நாமத்தினால் உண்டாகட்டும். ஒரு புதிய வாழ்வு, ஒரு புதிய வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே உண்டாகட்டும் அப்பா. இயேசுவே நீர் அப்படியா செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
நன்றி.